Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற எஸ்பிபி சில்க்குக்கு வந்திருக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சுட சுட ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். இப்பதான் பேக்கிங் வந்து பிரிச்சுட்டு இருக்காங்க. 300 ரூபாய் சாரி செம்ம சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடயே உங்களுக்கு வந்து வந்துருது. 300க்கு நிறைய அதுலயே பேட்டர்ன்ஸ் இருக்கு, கலர்ஸ் இருக்கு. அது எல்லாமே டீட்டெயிலா பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது அதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஆன்லைன்ல கூட புக் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ல நம்பர் தரேன், நீங்க அந்த நம்பரை பார்த்துட்டு நீங்க வந்து ஆன்லைன்ல கூட புக் பண்ணிக்கலாங்க. நிறைய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன் இது எல்லாமே வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். நிறைய கஸ்டமர் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் 300 மட்டும்தான். உங்களுக்கு கிரேப் சில்க் சாரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனா பேக் பண்ணி வச்சிருக்கிறதுனால பிளவுஸ் எல்லாம் நம்ம பிரிச்சு காட்ட முடியல. ஒன்னே ஒண்ணுல மட்டும் பிரிச்சு உங்களுக்கு காட்டுறேன். ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு பாருங்களேன். இதுல கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர்ஸ் இருக்கு. 300 ரூபாய்க்கு இது எவ்வளோ ஒர்த்துன்னு பாருங்க. நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஷைனிங்கா இருக்கு உங்களுக்கு கிரேப் சில்க் சாரி மாதிரி. ஜஸ்ட் 300 கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். நிறைய பேர் வந்து 500 600 அந்த ரேஞ்சுக்கு சாரி எடுக்க வந்திருந்தாங்க. இந்த கலெக்ஷனோட குவாலிட்டியை பார்த்தோன்னா இதுல எல்லாருமே நிறைய எடுத்துட்டு போனாங்க. இந்த பிங்க் எல்லாம் பாருங்க, அந்த flower design, blue colour flower design கொடுத்ததுக்கு எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்க, எது எடுத்தாலும் 300. இதுல வந்து நிறைய பிரிண்டர்ஸ் இருக்கு, பிரிண்டர் டிசைன் இருக்கு. ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாடாமல்லி கலர்ல ரொம்ப சூப்பரா அழகா கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, எல்லோ கலர் கூட ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் புது ஆஃபர்ஸ் பார்க்கணும்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு கிரீன், பாட்டில் கிரீன், அவ்வளோ அழகா இருக்குங்க. இந்த சாரீ பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா இதோட லுக்கு செம்ம சூப்பரா இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். நல்ல ஒரு பாட்டில் கிரீன், அது அந்த கொடி டிசைனுக்கும் அதுக்கும் ரொம்ப அழகா இருக்குங்க. இது பாருங்க, நல்ல ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பரா இருக்கு. இதுவுமே ஜஸ்ட் 300 மட்டும்தான் உங்களுக்கு. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய அங்க வந்து வச்சிருக்காங்கங்க. ரொம்ப யூனிக்கா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே டேக் பண்ணி வச்சிருக்கிறதுனால என்னால உங்களுக்கு வந்து பிளவுஸ் காட்ட முடியலங்க. மற்றபடி இந்த குவாலிட்டி எல்லாம் மோர் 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 தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க எடுக்கணும்னா மிஸ் பண்ணிடாம நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksக்கு ஒரு விசிட்டை போடுங்கங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருதுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. இதெல்லாம் பாருங்க, லைட் பிங்க், அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். நல்லா வந்து பாத்தீங்கன்னா வேவிங் அலையா உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பிரிண்டடுக்கும் அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆனா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தாங்க வருது.
நீங்கள் வந்து வீட்டு யூஸ்க்கு, காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு சாரீஸ் தான் வேர் பண்ணிட்டு போவீங்க. டீச்சராக இருக்கீங்க, ப்ரொஃபஸராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இதில் ஒரு 10 சேலை நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். இல்லை ரம்ஜானுக்காக யாருக்காவது நான் கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னாலும் இது தாராளமாக வாங்கி போட்டுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸு. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. 300 ரூபாய் மட்டும்தாங்க இது. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. செம்ம சூப்பரான காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸு. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு கிரே கலருங்க. ஜஸ்ட் 300 மட்டும்தாங்க. ஜஸ்ட் 300 தான். அந்த பார்டர் என்ன கலர்ல இருக்கோ அந்த கலர்ல பிளவுஸ் வந்துருங்க. இதுல வந்து பிளவுஸ் காட்டுறேன் பாருங்க. ஏன்னா இது ஒரு சைடு பிரிச்சிருந்தது, அதனால உங்களுக்கு நான் பிரிச்சு காட்டிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. ரொம்ப ரொம்ப ஷைனிங்குங்க உங்களுக்கு. பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பீச் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கணும்னா மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் விரும்பி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ பார்த்துட்டு நீங்கள் பிடிச்ச கலெக்ஷன்ஸை தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம பேஜுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான விதவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் தேடி தேடி நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். பாருங்க, இந்த நேவி ப்ளூ கலருங்கும் போது அவ்வளோ ஒரு அழகான காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. மிஸ் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் விரும்பி எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரம்ஜானுக்கு நிறைய பேர் கிஃப்ட் பர்பஸ்க்காக வந்து 20 சாரி 30 சாரின்னு எடுக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாமே இது வந்து ரொம்பவே ஒர்த்தா இருக்கும்னு நினைக்கிறேங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு லாவெண்டர் கலரு, அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க அந்த பிரிண்ட்டுக்கு. நான் காட்டினது எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து ஆல்ரெடி பார்த்த டிசைன்ஸாக தான் இருக்கும். ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸுங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே 300 ரூபா தான். எல்லாத்துலயுமே உங்களுக்கு ரேட்டு காட்டிடுறேன் பாருங்க. அடுக்கி வச்சிருக்காங்க, அப்படியே குவிச்சு வச்சிருக்காங்கங்க. எவ்வளோ வேணாலும் இதுல நீங்க வந்து பல்கா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அப்படியே குவிச்சு வச்சிருக்காங்க உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சூப்பரா இருக்குங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஸோ யூனிக்கான ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Grey colour, blue colour, navy blue colour எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து அப்படியே கொட்டி வச்சிருக்காங்கங்க. 1 இல்லை 2 இல்லை, அப்படியே கொட்டி வச்சிருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்க.
அழகான காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஒரு அமேசிங்கான கலெக்ஷன்ஸாக இருக்குங்க. நேவி ப்ளூ, க்ரே, பிங்க்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிங்க் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க பார்க்குறக்கு. இந்த பிரிண்டில் இந்த கலரில் நேவி ப்ளூ இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன் இருந்துச்சு. இது வேற பேட்டர்ன். இப்போ நம்ம பார்க்குறது வாடாமல்லி கலர், இது வேற பேட்டர்னு. இதுக்கு முன்னாடி ஒரு பிங்க் பார்த்தோம்ல, அதில் வந்து நேவி ப்ளூ, எல்லோ அப்படி நிறைய கலர் இருந்துச்சு. எல்லாமே டார்க் கலர். அந்த பிரிண்டில் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. இந்த எல்லோலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கட்டுனோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸு. பாருங்க, யூனிக்காக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அழகழகான கலெக்ஷன்ஸுங்க. 300 ரூபாய்க்கு இது வந்து worth, more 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 than ஒர்த்துன்னு சொல்லுவேன். எனக்கு பார்த்த உடனேயே இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கணும், கஸ்டமருக்கு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இதில் ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, என்னால் ப்ளவுஸு சரியாக காட்ட முடியல. அதுதான் ஒரே ஒரு வருத்தம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ வந்து இந்த ரேட்டுக்கு மோர் தென் ஒர்த்து தாங்க. நீங்கள் எடுத்துக்கோங்க. கிஃப்ட் பர்பஸாக எல்லாம் கொடுக்குறீங்கன்னா தாராளமாக இந்த சாரியை மிஸ் பண்ணிடாமல் எடுத்துக்கோங்கங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸு. ரொம்ப யூனிக்காகவும் இருக்குது. மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்கங்க. அவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாருங்க, இதெல்லாமே வந்து நல்ல ஒரு லைட் ஷேடு, பார்டர் கலர்லேயே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துருங்க. அந்த மாதிரி பேட்டர்ன் தான் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் பார்க்கணுன்னா நம்ம பேஜையுமே